கோத்தகிரி பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் காவல்துறையினர் சார்பில் காவல் உதவி கண்காணிப்பாளர் குமார் தலைமையில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நடைபெறவுள்ள நிலையில் மாவட்ட காவல்துறை சார்பில் வாக்காளர்கள் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்றும் அச்சமின்றி அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக நீலகிரி மாவட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் தலைமையின் சார்பில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த கொடி அணிவகுப்பு கோத்தகிரி டானிங்டன் பகுதியில் துவங்கி காமராஜர் சதுக்கம் மார்க்கெட் திடல் வழியாக பேருந்து நிலையம் வந்தடைந்தது. இந்த கொடி அணிவகுப்பில் மத்திய ஆயுதப்படையினர் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.